அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். நம்ம வந்து ஒரு பிஸ்கட் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். திணை பிஸ்கட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தான பிஸ்கட்டு. அதுக்கு வந்து திணை வந்து இப்படி நம்ம நல்லா சுத்தம் பண்ணி கழுவி ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கணும், நல்லா வாசம் வர்ற வரைக்கும். பாருங்கள், வறுத்துட்டு மிஷினில் அரைச்சி வச்சுருக்கோம். தினையும் பாசி பருப்பும் அதோடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி மாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்தானது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் லட்டு செய்யலாம். இன்றைக்கி நம்ம வந்து பிஸ்கட் செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நல்லா இளம் தேங்காயாக திருவி வச்சுருக்கோம். பாதாமும் பிஸ்தாவும் நுணுக்கி வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக வச்சுக்கணும். பொட்டுக்கடல கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் ஜீனி, அதில் ஒரு நா ஏலக்காய் விதை கொஞ்சம், ஒரு நாலு ஏலக்காயோட விதை, அதோட பொட்டுக்கடலையும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம நுணுக்கிக்க போகிறோம். நீங்கள் பொட்டுக்கடலை விருப்பப்பட்டால் போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். பாருங்கள், இவ்வளோதான். கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவையான அளவு, ரொம்ப போட்டுறக்கூடாது. இப்போ அதை நுணுக்கிட்டு வந்தாச்சு. நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தான ஒரு பிஸ்கட்டு. நம்ம திணையில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தினையும் பாசி பருப்பும் நம்ம வந்து வறுத்து மிஷினில் அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த தேங்காய் வந்து நீங்கள் வந்து ட்ரை தேங்காய் கூட போட்டுக்கலாம். இது வந்து இதுவும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தாக இருக்கணும். நல்லா இளம் தேங்காயாக இப்படி திருவி வச்சுருக்கோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும், ஒன்றும் செய்யாது. இதோட நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து பாதாமும் பிஸ்தாவும் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தான பிஸ்கட்டாக இருக்கும். நம்ம இதை கொஞ்சோன்னு இது ஆப்பச்சோடா கொஞ்சம் போடுறோம். இது தேவைப்பட்டால் போடுங்க, இல்லாட்டி தேவையில்லைன்னா போடணும்னு இல்லை. கொஞ்சோண்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மெதுவாக. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றப்ப நல்லா ஹார்டாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இது இது நல்லா ஹெல்த்தான ஒரு பிஸ்கட்டு. நம்ம வெளியே வாங்கினோம்னா விலை கூட, நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம்.
தினையும் பாசிப்பருப்பும் பொட்டுக்கல்லையும் கூட நீங்கள் அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இது வந்து நிறைய நெய் ஊற்றுவாங்க, இல்லை எண்ணெய் நிறையா ஊற்றுவாங்க. நம்ம அந்த மாதிரி அதிகமாக சேர்க்காம, இது ஏன்னா டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம், எண்ணெயில் போட்டு பொரிக்கிறனால இது அவ்வளோ எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் ஓவன் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா குக்கரில் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு அப்படியே நீங்கள் இந்த இதை ரெடி பண்ணலாம். நல்லா திக்கான பால் காய்ச்சி வச்சுருக்கோம் பசும்பால், அது கொஞ்சம் ஊ ரொம்ப ஊற்றிடாதீங்க. சும்மா ஒரு ஒரு நாலு ஸ்பூனு தேவைப்படும், அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவைப்படாது. இதில் நீங்கள் வந்து ஜீனிக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு அதை காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஜீனி சாப்பிட்றனால ஒன்றும் இல்லை, ஒரு டேஸ்ட்டு தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா அச்சு இருந்தால் நல்லா அதில் வந்து அச்சில் வந்து எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப சிரமம்லாம் இல்லை. நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ செஞ்சுக்கலாம். இது நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு பிஸ்கட்டு. நீங்கள் தேங்காய் வேணும்னா போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. போட்டால் கொஞ்சம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கடையில் ட்ரை தேங்காய் இருக்கே, அது கூட நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து இளநி காய் மாதிரி இருக்கும், அது வாங்கி நம்ம திருவி வச்சுருக்கோம். இப்படி ஒரு பேப்பரில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாவை அதில் பரத்திட்டு நம்ம அச்சு எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு எப்படி சௌரியப்படுதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தான் செய்ய முடிஞ்சிச்சு, அதனால செய்கிறோம். பாருங்கள், நீங்கள் நல்லா கீழே வச்சுட்டு அடுப்பு திட்டு மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து அழகாக அதில் அச்சு எடுத்துக்கலாம். கையில் கூட உருண்டை உருட்டி செய்யலாம், அப்படியும் காமிச்சிருப்பேன். இது நம்ம நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாவில் அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு இந்த மா இந்த மாதிரி தான் செய்ய வந்துச்சு. அப்புறம் கையிலே கொஞ்சம் செஞ்சுட்டேன். இதுக்கு இப்படி உருட்டணும்னு கூட தேவையில்லை, நம்ம கையிலேயே அதை ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தான பிஸ்கட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி இல்லை அச்சு எதை எது வச்சுனாலும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதை டிசைன் டிசைனாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக. எங்கள்கிட்ட இப்போதைக்கு இதுதான், அதனால் இந்தளவு திக்னஸ்ஸு. மொத்தமாக கூட இதை செய்யலாம். ரொம்ப மா நல்லா கொஞ்சம் திக்னஸாக ரொம்ப இதோட அதிகமாக கூட செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுவே நல்லா உப்பி வரும் பாருங்கள். இதோட பெருசாகவும் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், இந்த மாவு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எந் எந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த அதை செய்கிறதுக்கு இந்த மாவு நல்லா யூஸாக இருக்குது. நம்மளுக்கு தேவைப்பட்ட டிசைனில் இதை செஞ்சுக்கலாம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சுருக்கோம். நீங்கள் பெரிய பெரிய அச்சு வச்சு கூட எடுத்துக்கலாம். ஹார்ட் மாதிரி போட்டுக்கலாம். நல்லா இதோட பெருசாக போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் அதிகமாக குடிக்கலை. இப்படி தேங்காய் அங்கங்கே இருக்கிறது நம்ம சாப்பிடும்போது நல்லா எண்ணெயில் வேகிறனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள் டிசைனு ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும் இந்த மாவு. அதே நேரம் டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. திணை எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பாசிப்பருப்பும் பொட்டுக்கடல நெய்யெல்லாம் சேரும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் வெல்லத்தில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்து இதுக்கு அச்சே தேவையில்லை. நம்ம கையிலே உருட்டிட்டு இந்த இப்படி ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம வச்சாலே போதும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பாருங்கள், நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் வச்சுக்கலாம். கையில் உருட்டுறதுக்கே நல்லா வந்துச்சு, ஒட்டவே இல்லை மாவு கையில்.
பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் பொறுமையாக செய்யணும் இந்த டைமண்ட் ஷேப்புக்கு. இந்த பிஸ்கட்லாம் வந்து நம்ம வெளியே வாங்கினோம்னா ஒரு ஆறு பிஸ்கட்டே அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம ஒரு கிலோ மாவு ஒரு கிலோ தினை வாங்கினோம்னா நம்ம நிறையா செஞ்சுக்கலாம். அதோட கொஞ்சம் பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு ரொம்ப ஈஸியாக நிறையவே செஞ்சுக்கலாம். பொட்டுக்கடல வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா போடணும்னு இல்லை. ஆனால் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியானது தான். தினை மட்டும் கழுவி காய வச்சு வறுத்துக்கங்க. தினையும் பாசிப்பருப்பும் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டு டக்குன்னு நம்ம ரெண்டு பிஸ்கட்டை செஞ்சிடலாம். இது நம்ம பொரிச்சு எடுக்கிறனால டைமும் ரொம்ப கம்மியாகும். எண்ணெயெல்லாம் அவ்வளோக்கா இழுக்கலை. நீங்கள் இட்லி தட்டில் வச்சு குக்கரில் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஸ்போக் வச்சு அப்படியே இப்படி ஒரு டிசைனாக அப்படியே போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாவு நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு கைப்பக்குவம் உள்ள ஒரு மாவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாவு கூட வேஸ்ட் ஆகாது. நம்ம அது செய்ய வரலன்னா கூட திரும்ப திரும்ப எடுத்து நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், அச்சு கூட தேவையில்லை. நம்மளுக்கு இந்த இந்த ஒரு கரண்டி வச்சுட்டு இப்படி செஞ்சாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை, அதே நேரம் நல்லா டேஸ்ட்டு ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நல்லா அந்த நல்லா மொறுமொறுப்போடு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பிஸ்கட்டை நீங்கள் பெருசு பெருசாக கூட சுடலாம். இது எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுறது. என்னென்ன டிசைன் வேணுமோ அத்தனை டிசைனும் நம்ம போட்டுக்கலாம். இதில் நீங்கள் தேங்காய் வேணும்னா போடலாம், தேங்காய் வேணாட்டி நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் அது நம்ம போட்டது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனேக்குடனே கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நம்மள ஈஸியான குக்கிங்காக தான் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு, சிம்பிளான பொருள் வச்சு டேஸ்ட்டாக எப்படி சமைக்கணும்னு போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள், அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். எண்ணெய் கூட அதிகமாக இதில் வந்து தேவைப்படாது. ஒரு இந்த மாதிரி ஒரு இரநூறு கிராம் ஊற்றுனோம்னா போதும். அதுவே நூறு நூற்றம்பது கிராம் அப்படியே இருந்துச்சு. ரொம்பலாம் எண்ணெய் இல்லை. இது சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சு வறுத்துருக்கனால இது ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை. டக்கு டக்குன்னு நம்ம வந்து இதை செஞ்சிடலாம். நீங்கள் ஓவன் இருந்தால் அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதிலே வச்சு எடுத்துக்கலாம். கலரும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், போட்டதும் வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே இது நல்லா வெந்துருச்சு. நம்ம வறுத்ததுலேயே இந்த மாவு வெந்துருச்சு. அதனால் ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை. சின்ன குழந்தைக்கு கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு வயசு குழந்த சாப்பிட்ற அளவுக்குள்ள பிஸ்கட்டு தான் இதெல்லாம். நல்லா ஹெல்த்தான பிஸ்கட்டு, திணை பிஸ்கட்டு. இதே போல் கம்பு மாவுலேயும் பிஸ்கட்டு எப்படி செய்கிறதுன்னு சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்றது வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கூட டிசைன் வச்சு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி டைமண்ட் மாதிரி டைமண்ட் மாதிரி போடையில் கொஞ்சம் மொத்தமாக போட்டுக்கோங்க. அப்படியே மாவு மாதிரி கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம ஏலக்காய் நிறையா போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்கோம் இந்த ஒரு கொட்டுறா மாவுக்கே. நல்ல செரிமானமாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு.